என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு இந்த சிவசூத்திரத்தை சமர்ப்பிக்கிறோம். என் பேர் யுவராஜ். நான் சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் கிட்ட உபதேசம் வாங்கி பல வருடங்களாக பயிற்சி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இந்த சிவசூத்திரம்ன்றத Guru Srinivasan தலைமையில் நம்ம இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முக்கிய காரணமாக என்ன இருக்குன்னா, நாம் பல கோயில்களுக்கு நம்ம போயிருக்கோம், கடவுளை நம்ம கும்பிடுறோம். ஆனால் நம்மளுக்கு கஷ்டங்கள் தீர்றது கிடையாது. நம்மளுடைய இன்பம், நம்மளுக்கு ஒரு இன்பமான ஒரு விஷயம் வரும்போது அதுக்கு காரணம் நம்ம தான் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் இதே துன்பம் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள் மேலே ஈஸியாக பழிய போட்டுடுறோம். ஸோ இது ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுகள் நம்மளுக்கு வந்துட்டுருக்கு? இப்போது இந்த உலகத்தில் பணக்காரங்க இருக்காங்க, ஏழைங்க இருக்காங்க, ரெண்டு பேருமே இருக்காங்க. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுகள் வருது? ஸோ அப்படி நம்ம யோசிக்கும்போது கடவுள் அப்போ நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்காரு? பணக்காரங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு இருக்காரா, இல்லை ஏழைங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்காரா? உண்மையில பார்க்க போனால் கடவுள் எதையுமே செய்யறது கிடையாது. ஏழைகளுக்கு அவர் துன்பத்தை கொடுக்கறது கிடையாது, பணக்காரங்களுக்கு அவர் இன்பத்தையும் கொடுக்கறது கிடையாது. அவரோட வேலை எல்லா உயிர்களையும் சமநிலையிலையும் சமமா பார்க்கறது தான் இறைவனோட முக்கிய கடமையா இருக்கு. நாம இப்ப துன்பம் வரும்போது என்ன பண்றோம், நம்ம கோயிலுக்கு போறோம். இப்போ கோயிலுக்கு போயிட்டு நம்ம என்ன பண்றோம், அங்க இருக்கிற சாமி எந்த சாமி இருக்காங்களோ நம்ம அவங்கள நம்ம வணங்குறோம். அப்படி வணங்கும் போது நம்மளுக்கு அந்த கஷ்டம் தீருதானா தீர்றது கிடையாது. அப்போ நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கறது எது? அப்போ நம்மளுக்கு எது கஷ்டம் கொடுக்குது? ஸோ நம்ம கர்ம வினைகள், நம்ம ஒரு வழியா ஏதோ ஒரு ஜென்மத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு பிறவியிலோ நம்ம என்ன பாவம் பண்ணியிருந்தாலுமே அது நம்மளுக்கு தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்கும். நம்மளை தொடர்ந்து வர பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே நம்ம ஒரு காலத்துல அனுபவிச்சு தான் ஆகணும். இதை உணர்றது தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில கடவுளை நம்ம நோக்கி போற முதல் படிநிலையா இருக்கும். அப்போ நம்ம கோயிலுக்கு போறோம், அப்போ கோயில்ல சாமி இல்லையா அப்படின்னு கேட்டா நிச்சயமா அங்க ஒரு சக்தி இருக்கு, அது யாராலையுமே மறுக்க முடியாது.
ஏன்னா எல்லா கோயில்களுமே எல்லா வழிபாட்டு தலங்களுமே நம்ம சித்தர்களால மட்டும்தான் அமைய பெற்றது. அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி அங்க போனா மனநிலை மாறுதுன்றது அவங்களுக்கு நிச்சயமா அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லா கோயிலையுமே வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அப்ப நம்ம அங்க கோயிலுக்கு போறோம்னா அங்க இருக்கிற விக்கிரகத்தை நம்ம பார்க்கிறோம், அங்க இருக்கிற சாமி சிலையை நம்ம பார்க்கிறோம். நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு யோக முத்திரைகளையோ இல்லை யோக நிலையோ வந்து உணர்த்துறது தான் அங்க நம்மளுக்கு வந்து சிலையா வடிச்சு வச்சிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து சிவனை பார்க்கிறோம். சிவனை பார்க்கும்போது சிவன் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு விதமா தெரிகிறாரு. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அருவுருவமாகவும் உருவமாகவும் இருக்காங்க. இப்போ அருவுருவம்னா நம்ம லிங்க வடிவத்துல சிவனை வழிபடுறோம் கோயிலுக்கு போயிட்டு. இதே உருவமா வழிபடும் போது நம்ம என்ன பண்றோம்னா சிவனை வந்து ஒரு தியான நிலையிலேயோ இல்லை தியான முத்திரையை வச்சுக்கிட்டோ நம்ம வந்து அந்த படத்தை வந்து நம்ம பார்க்கிறோம், இல்லை சிலையை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்போ இறைவன் வந்து ஏன் தியான நிலையில இருக்கான்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? இப்போ நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு 48 நாள் விரதம் இருந்து மாலை போட்டு, ஸோ அந்த விரதத்துல வந்து நீங்க நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ணாம மனசுல வந்து ஒரே சிந்தனையா இருந்து அந்த 48 நாள் நம்ம விரதம் இருந்து பிரம்மச்சரிய விரதம் இருந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு அந்த எல்லா மலைகளையும் ஏறி இறங்கி கடைசியில நீங்க போய் ஐயப்பனை தரிசிக்கும் போது நீங்க எல்லாருமே வந்து ஐயப்பனை வந்து என்னவா பாக்குறீங்க? அங்க ஒரு கடவுள் இருக்காரு அப்படின்னு தான் பாக்குறீங்க. ஆனா அந்த கடவுள் ஏன் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு நம்ம பாக்குறது கிடையாது. அவர் கையை ஏன் வந்து சின்முத்திரையில வச்சிருக்காருன்னு நம்ம எதுவும் பாக்குறது கிடையாது. அவர் உட்கார்ந்து இருக்கிற பொசிஷன் என்ன அப்படின்றது நம்ம பாக்குறது கிடையாது. இதுதான் வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது. அவர் உட்கார்ந்து இருக்கிற அந்த பொசிஷன் வந்து பாத்தீங்கன்னா யோக முத்திரையில அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் வச்சிருக்கிற கை சின்முத்திரையில இருக்கிறது. இது எல்லாமே என்ன உணர்த்துதுன்னா உங்க மனசுக்குள்ள மன அமைதியை வந்து ஏற்படுத்துறது தான் இந்த யோக முத்திரையும் சின்முத்திரையோடைய அந்த ஒரு தன்மை. ஸோ அதை நம்ம யாருமே பார்க்கறது கிடையாது. சரி, போறோம், கோயிலுக்கு போறோம், போயிட்டு வந்தோம், நம்ம கஷ்டங்கள்லாம் போதா? இல்லை. அப்போ நம்ம ஏன் அந்த கஷ்டத்தை வந்து நம்ம கடவுள் போக்குறது இல்லை? அப்போ அது காரணம் வந்து முக்கியமா இருக்கிறது நம்மளுடைய வினைகள், வினை பயன். ஏன்னா நம்ம என்ன பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அமையுது. நம்ம நல்லது பண்றோமா நம்மளுக்கு வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். நம்ம கெட்டது பண்றோமா நம்ம வாழ்க்கை கெட்டதுதான் நடக்கும். கெட்டது பண்றவங்களுக்கு நல்லதா நடக்கும். அப்போ நம்ம அதை யோசிக்கிறதே கிடையாது. ஏதோ ஒரு விதத்துல நம்ம வந்து ஒரு பாவம் பண்ணியிருக்கோம். இறைவன் வந்து இப்போ நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அரசன் வந்து அன்று கொள்வான், இறைவன் வந்து நின்று கொள்ளும். அதுக்கு என்ன அர்த்தம்? அரசன்றது வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கே அந்த தண்டனையா அந்த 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 குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்குறாங்க. ஆனா இறைவன் வந்து அந்த மாதிரி கிடையாது. எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த அந்த தண்டனை நம்ம தொடர்ந்து தான் வந்துட்டு இருக்கு.
இந்த புரிதலோட சரி ஓகே, நம்ம பாவம் பண்ணிருக்கோம், வினை பண்ணிருக்கோம், நம்ம இப்ப என்ன பண்ணணும், அடுத்த படிநிலைக்கு நம்ம எப்படி போகணும், இதை பத்தி யோசிக்கணும். இதை பத்தி யோசிக்கும் போது அப்ப கடவுள் யாரு, அப்ப உண்மையான கடவுள் எங்க இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எப்பவுமே உருவாகணும். அப்ப அந்த கடவுளை தேடி நம்ம எப்படி பயணிக்கணும், அப்ப அந்த கடவுளை அடையறதுக்கு என்ன வழி? இப்ப நம்ம வந்து இப்ப பாவம் பண்ணிக்கிட்டே இருக்கோம், இல்ல புண்ணியம் பண்ணிக்கிட்டே இருக்கோம், இப்ப எல்லா பிறவியும் அப்ப நம்மளுக்கு வந்து தானே இருக்கும். அப்ப பிறவியே எடுக்காத அளவுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கணும், பிறவியே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு நம்ம அப்ப அடுத்த படிநிலைக்கு நம்ம எப்படி போக முடியும்? இன்பமும் சரி துன்பமும் சரி நம்மளால மட்டும்தான் நம்மளுக்கு வருது. அதை போதுமான அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அப்போ இறைவன் உண்மையா எங்க இருக்கான் அப்படின்ற தேடுதல் தான் வந்து இந்த சிவசூத்திரம். இப்போ இங்க நம்ம என்ன பண்றோம்னா, வர அபியாசிங்களுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உபதேசம் வழங்குறோம். என்ன உபதேசம் வழங்குறோம்? நாங்க வந்து பயிற்சி பண்ற அந்த பயிற்சி பண்ணி எங்க நிலையை நாங்க அறிஞ்சு எங்க நிலையை வந்து ஐயாவை எடுத்து சொல்லி இப்போ அது மூலியமா வந்து நாங்க மற்றவங்களுக்கு அந்த பயிற்சியை கொடுக்கலான்னு தான் இருக்கோம். இப்போ நாங்க இதுக்கு முன்னாடி ஐயாவோட ஆசிரமத்துல இருந்தோம். அங்க சில கருத்து முதல் எங்களுக்குள்ள இருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஒரு 7 பேர் 8 பேர் வந்து நாங்கள் அங்கேருந்து பிரிஞ்சு வந்துட்டோம். இப்போ பிரிஞ்சு வந்து இப்போ இந்த சிவசூத்திரம்ன்ற ஆசிரமத்தை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதுல வந்து எல்லாருக்குமே வந்து முக்கியமாக வந்து இறை தேடல் உள்ள எல்லாருக்குமே வந்து இந்த சிவசூத்திரத்துல உபதேசம் வழங்கப்படும். அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குன்னா, முதல்ல வந்து வெள்ளை ஆடை தான் உடுத்தணும். இப்போ ஆண்கள் இருக்காங்கன்னா வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட் போடுறது நல்லது. இப்போ பெண்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த வெள்ளை புடவை அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது, மாமிசமோ இல்லை வந்து மதுபானமோ இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது முக்கிய காரணமாக இருக்கும். இதெல்லாம் வந்து தவிர்த்துட்டோம்னா நம்ம வந்து இறைவனோட அடுத்த படிநிலைக்கு தேடுறதுக்கு நம்ம போகிறோம். அப்படி வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இங்கே வந்து உபதேசம் வாங்கிக்கலாம். நம்ம வந்து ஏன் வந்து உபதேசம் கொடுக்குறோன்னா, இது வந்து யோகக்கலை. இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய இந்த பிறவி பயனை தீர்த்து இறைவன்னா யாருன்னு உணர்ந்து அந்த இறைவனோட இறைவனை நம்ம சேர்ந்து பிறவா நிலை அடையணும் அப்படின்றது தான் வந்து இந்த சிவசூத்திரத்தோட முக்கிய நோக்கமே. இதுல வந்து நான் வந்து கத்துக்கிட்டேன், எனக்கு வந்து துன்பங்கள் போகுமா? போகாது. இன்பங்கள் பெருகுமா? பெருகாது.
அப்ப ஏன் நான் இதை கத்துக்கணும்? இது எல்லாத்துலயுமே வந்து நம்ம நியூட்ரலா இருக்கிறது தான் வந்து சமநிலையில இருக்கிறது தான். இன்பம் வந்தாலும் நம்ம எப்படி வந்து சந்தோஷப்படாம இருக்கணுமோ அதே மாதிரி துன்பம் வந்தாலும் நம்ம வருத்தப்படக்கூடாது. துன்பங்கள் வருத்தப்படுறதுனால நம்மளுக்கு எந்த துன்பமும் போறது கிடையாது. ஆனா நீங்க இந்த சிவசூத்திரத்துல இருக்கும்போது அந்த தன்மை உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா வரும். அதுதான் இந்த பாடத்தோட அருமை. ஸோ இப்போ வந்து இந்த பாடம் வந்து நீங்க நிறைய வந்து பணக்காரர்கள் பாக்குறீங்க, நம்ம ஏழைகளை பார்த்துருக்கோம். இப்போ வந்து பணக்காரர்கள் என்ன பண்றாங்க, அடிக்கடி கோயிலுக்கு போறாங்களா? கிடையாது. நம்ம ஏழையா இருக்கிறவங்க நம்ம தான் வந்து என்ன பண்றோம், அடிக்கடி கோயிலுக்கு போட்டுருக்கோம். ஆனா பணக்காரங்க வந்து எப்பயோ ஒரு தடவை தான் கோயிலுக்கு வராங்க. ஏன் அது எப்பயோ ஒரு தடவை கோயிலுக்கு வராங்க? ஆனா அவங்களுக்கு வந்து ஏன் பணம் சேருது, ஏன் அவங்க இன்பமா இருக்கா? அவங்க வந்து அந்த பணக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு அவங்க கோயிலுக்கோ சாமி கும்பிடுவோ அவங்க எல்லாம் போறதே கிடையாது. ஆனா அவங்க வாழ்வியல்ல வந்து பார்த்தீங்கன்னா தியானம்ன்றது வந்து எல்லாருமே பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நீங்க அதை வந்து நீங்க நிறைய பேர்கிட்ட நீங்க அதை பார்த்துருக்கலாம். இப்போ நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆக்டரா இருக்கலாம், இல்லை யார் வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் வந்து அந்த யோகாசனமாவது அவங்க பழகியிருப்பாங்க. அந்த யோகாசனத்துல அவங்க மனசை வந்து ஒருநிலைப்படுத்திக்கிறதுக்காவது அவங்க பழகியிருப்பாங்க. அப்போ நம்ம வந்து என்ன பண்றோம்னா வந்து கோயில் கோயிலா நம்ம சுத்திட்டு இருக்கோம். அவங்க எப்பயோ ஒரு தான் கோயிலுக்கு போறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து குறை சொல்றதுக்கும் நம்ம கிடையாது. ஆனா அவங்க வாழ்வியல்ல அது கலந்து இருக்குன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதுதான் என்னுடைய வாதம். அப்போ இந்த உபதேசம் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்க வெளி இடத்துக்கு போறீங்க, நிறைய இடத்துல இந்த உபதேசம் கொடுக்குறாங்க. யாருக்கிட்டையும் நம்ம வந்து கொடுக்கல, யாரும் பண்ணல அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய இடத்துல கொடுக்குறாங்க. ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா 10,000 ரூபாய், 20,000 ரூபாய், 50,000 ரூபான்னு என்னென்னமோ சார்ஜ் பண்றாங்க. அவங்க அது அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது, அது அவங்களோட விருப்பம் அது. ஆனா அப்ப வந்து அந்த ஏழைங்களுக்குன்னு வரும்போதோ இல்லை வந்து கஷ்டப்படுறவங்களுக்குன்னு வரும்போது அப்போ நம்ம வந்து என்ன பண்றது? இதுதான் மெயினா இருக்கிற நோக்கம். எல்லாருக்குமே இந்த உபதேசம், இந்த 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 இறைத்தேடல் வந்து எல்லாருக்குமே வரணும். அதுக்கு சிவசூத்திரம் ஒரு சிறந்த உதாரணமா இருக்கும். இப்போ நீங்க வந்து இங்க இருக்கிற உபதேச குருமார்கள்ல இருக்கட்டும், இல்லை வந்து குரு பிரம்மஸ்ரீ சீனிவாசன் சுவாமிகளா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஆல்ரெடி வந்து உபதேசம் கொடுக்கறதுக்கு பயிற்சி எடுத்திருக்கவங்க தான். இந்த உபதேசம் கொடுக்கறதுக்குன்னே வந்து ஒரு தனி ஒரு என்ன சொல்றது, ஒரு தனி பயிற்சி எடுக்கணும். என்னன்னா வந்து இப்போ ஒருத்தர் வந்து ஒரு உபதேசம் கொடுக்கிறார், ஒரு குருமார் வந்து உபதேசம் கொடுக்கிறார். அப்ப அந்த குருமார் வந்து என்ன பண்ணுவார்? அந்த குருமார் வந்து அந்த அவர்கிட்ட வர சீடனுக்கு தன்னுடைய ஆன்ம சக்தியில ஒரு பகுதியை வந்து அந்த சீடனோட உடம்புல வந்து அவர் செலுத்துறார்.
இப்போ ஒரு குருமார் வந்து அப்போ வந்து அந்த இறை சிந்தனையில இருந்தா மட்டும்தான், அந்த இறை தன்மையில இருந்தா மட்டும்தான் அவரு அந்த ஆன்ம ஆற்றலை வந்து அந்த சீடருக்கு செலுத்த முடியும். சரிங்களா? இப்ப இதே வந்து ஏதோ ஒரு குருமார் வந்து அவருடைய என்ன சொல்றது, அவர் வந்து ஒரு யாரையோ ஒருத்தர் பழிவாங்குற நினைப்புல இருக்காரு, இல்ல வந்து பணத்தாசையில இருக்காரு அப்படின்னு வரும்போது, அப்போ அந்த உபதேசம் கொடுக்கும்போது அந்த சீடனுக்கு எது உள்ள போகும்? கரெக்ட் தானங்களே? அப்ப எது உள்ள போகும்? அப்ப அந்த பணத்தாசையும் இல்ல அந்த பழிவாங்குற உணர்ச்சி தானே அந்த அந்த உபதேச குருமா அந்த உபதேசம் மூலியமா அந்த சீடனுக்கு போகும். அப்ப எப்படி அந்த உபதேச குருமாரினால வந்து கரெக்டான உபதேசம் கொடுக்க முடியும்? அப்போ அந்த உபதேசம் கொடுக்கறதுக்குன்னே சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. என்னன்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த கோபம், அப்புறம் வந்து அந்த பழிவாங்குற உணர்ச்சி, காமம், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க அடக்கி ஆண்டு அந்த மனசை வந்து பக்குவப்படுத்தி, ஓகே, இறை சிந்தனை இருந்தா மட்டும்தான் அந்த கொடுக்கிற உபதேசம் வந்து அந்த சீடனுக்கு போய் சேரும். அந்த சீடன் வந்து நல்ல நிலையில இருப்பாங்க. இப்போ எங்க ஆசிரமத்துல வந்து என்ன நடந்தது, இப்போ பழைய ஆசிரமத்துல நாங்க இருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு அங்க சில கருத்து மோதல்கள் இருந்ததுனால நாங்க வெளியே வந்துட்டோம். இப்போ அந்த ஆசிரமம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு, அந்த ஆசிரமம் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ இந்த ஆசிரமம் திருப்பி எதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம்? அவங்கள பழி வாங்குறதுக்கோ இல்ல அந்த மாதிரி கிடையாது. இப்போ எங்க Guru Srinivasan கிட்ட வந்து இதுக்கு வந்து நிறைய பேர் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, இந்த சாமி இந்த மாதிரி வந்து உங்களை நீங்க வந்து இந்த மாதிரி வந்துட்டீங்க, அப்போ அவங்கள சும்மா விடக்கூடாது. அவர் வந்து சிம்பிளா ஒரு வார்த்தை தான் சொன்னார், சாமி நான் வந்து அவங்கள நான் ஆன்மாவை தான் பாக்குறேன், அவங்கள வந்து நான் வேற மனுஷனா பார்க்கல, நான் ஒரு ஆன்மாவா தான் பாக்குறேன். நான் எதுக்கு சாமி அவங்கள போய் வந்து பழி வாங்கணும்? நான் உபதேசம் கொடுக்குறேன், நான் வந்து ஒரு குருவா இருக்கிறேன், நான் அந்த தன்மையில நான் போகக்கூடாது சாமி. நான் போனோம்னா நான் கொடுக்குற சீடனுக்கும் அந்த தன்மை போகும். எத்தனை பேர் எத்தனை குருனால அந்த மாதிரி சொல்ல முடியும்? புரிஞ்சுக்கிட்டீங்களா? சோ அப்போ அந்த குருமார்கள் எல்லாருமே வந்து எல்லா உணர்ச்சிகளையுமே, எல்லா கோபத்தையும், எல்லா உணர்ச்சிகளையும் கண்ட்ரோல் பண்ணி தான் வந்து இந்த நிலைக்கு வந்து எல்லாருமே பண்றாங்க. இப்படி ஒரு குருமார்கள் இருக்கிற இடத்துல நம்ம உபதேசம் வாங்குறது எல்லாருக்குமே சால சிறந்தது. எங்களுக்கு வந்து இந்த ஆசிரமம் வந்து நல்லா வளரணும், நாங்க ஐயா வச்சிருக்கிற ஆசிரமமும் நல்லா வளரணும், இதுதான் எங்களுடைய நோக்கமே. இது அவங்களுக்கு போட்டியாவோ இல்லை வந்து அவங்கள வந்து ஒரு வெறுப்பு கிரியேட் பண்றதுக்கோ, இது வந்து எதிர்கட்சி அரசியலோ ஆளுங்கட்சி அரசியலோ அப்படின்றது கிடையாது. அவங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நாங்க எல்லாருமே ஒரு ஆன்மாவா தான் பாக்குறோம். எங்களுக்குள்ள வந்து எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான் அப்படிதான் நாங்க பாக்குறோம். எல்லாருமே அப்படிதான் பண்றாங்க. யாருக்கும் எந்த ஒரு வித்தியாசமுன்றது கிடையாது. எங்களுக்கு நாங்க கத்துக்கிட்ட குரு, எங்க குரு கிட்ட இருந்து நாங்க கத்துக்கிற அந்த கலையை குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேருக்காவது சொல்லி மேல எடுத்துட்டு வரோன்றதா இந்த சிவசூத்திரத்தோட நோக்கம். நாங்க உடனே ஆசிரமம் ஆரம்பிச்சிட்டோம், 1000 பேர் வரணும், 300 பேர் வரணும் அப்படின்றது எங்களோட நோக்கம் கிடையாது. 10 பேர் இல்லைங்க, ஒருத்தர் வந்து கத்துக்கிட்டா கூட வந்து எங்களுக்கு அது எங்க பிறவி பயனை நாங்க அடைஞ்சதுக்கு ஈக்குவலா தான் இருந்து நாங்க பாக்குறோம். இதுல வேற எதுவுமே கிடையாது சாமி. அந்த மாதிரி ஒரு குரு இருக்கிற இடத்துல நம்ம உபதேசம் வாங்குறது எவ்வளவு நல்ல விஷயம், அதை நீங்க யோசிச்சுக்கோங்க. யாருக்குமே வந்து இது வந்து இந்த மாதிரி பண்றது கிடையாது. இது கேள்விப்பட்ட உடனே நான் சொன்னது வந்து ஒரே வார்த்தை தான். குரு கிட்ட போய் நான் சொன்னேன், சுவாமி நீங்க சிவசூத்திரம் ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப நல்லது. இதுல குப்பை அள்ளுற பொறுப்பாவது எனக்கு கொடுங்க, குப்பை அள்ளுற பொறுப்பாவது எனக்கு கொடுங்க, அது எனக்கு போதும் சாமி. ஏன்னா வந்து அந்த உபதேசம் கொடுக்கறதுக்கு முதல்ல நம்மளுக்கு தகுதி இருக்கான்னு பார்க்கணும். நம்ம இப்ப என் மனசுக்குள்ள நான் வந்து ஒருத்தவங்களை பழி வாங்குறதோ, இல்லை வந்து அவங்களுக்கு போட்டியா பண்றதோ, இல்லை வந்து எனக்கு காம உணர்ச்சி அதிகமா இருக்கிறதோ, இல்லை எனக்கு கோபம் அதிகமா வருது, குரோதம் அதிகமா வருது, இது எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னை எவாலுவேட் பண்ணணும். நான் வந்து என்ன சுய பரிசோதனை பண்ணணும். இதெல்லாம் இருக்கா இல்லையா, இந்த தகுதியெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்றத நான் சுய பரிசோதனை பண்ணணும். இப்போதைக்கு எனக்கு நீங்க அந்த குப்பையோட பொறுப்பாவது நீங்க கொடுங்க சாமி அப்படின்னு தான் நான் கேட்டேன் அவர்கிட்ட. அவர் வந்து என்கிட்ட சில விஷயங்கள்லாம் பேசினாரு. அதை நான் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்றேன். பட் இருந்தாலுமே வந்து அவருடைய தலைமையில வந்து நம்ம பிரம்மஸ்ரீ சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளோட அருளாசியோட வந்து இந்த சிவசூத்திர பாடசாலையை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுல வந்து எல்லாரும் வந்து பயன்பெறணும். இதுதான் எங்களோட நோக்கம். நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.